அதோ வெள்ளி, வாருங்கள் செல்வோம். சரி, நாம் வெள்ளியை அன்பின் கிரகம் என்று அழைக்கலாம். ஆனால் உண்மையில் அதன் மேற்பரப்பில் இறங்குவது அன்பான விஷயம் அல்ல. சரி, அதை விளக்குவோம். வணக்கம் நண்பர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இந்த காதல் கிரகத்தில் மூழ்கி இதயத்தை உடைக்கும் கேள்விக்கு பதிலளிப்போம். நாம் வெள்ளி கிரகத்தில் இறங்கினால் என்ன நடக்கும்? வெள்ளி சூரியனிலிருந்து இரண்டாவது கிரகம் மற்றும் நமது சூரிய குடும்பத்தில் ஆறாவது பெரிய கிரகம். இது பல மலைகள், பள்ளத்தாக்குகள் மற்றும் பல்லாயிரக்கணக்கான எரிமலைகளால் சூழப்பட்ட ஒரு கிரகம். மேலும் 3760 மைல் ஆரை மற்றும் 7521 மைல் விட்டம் கொண்டது. பூமியை விட சற்றே சிறியது. அளவு, கட்டமைப்பு மற்றும் வேதியியல் நிலைமை ஆகியவற்றின் அடிப்படையில் இது பூமியுடன் பல ஒற்றுமைகளை கொண்டிருப்பதால் இதனை பூமியின் இரட்டை கிரகம் எனவும் அழைப்பர். அது மட்டுமல்ல, வெள்ளி தான் பெறும் சூரிய ஒளியில் 70% பிரதிபலிக்கிறது. அதனால்தான் சந்திரன் மற்றும் சூரியனுக்கு பிறகு இது வானத்தில் இரண்டாவது பிரகாசமான பொருளாக அமைகிறது. துரதிர்ஷ்டவசமாக பிரகாசிக்கும் அனைத்தும் தங்கம் அல்ல. முதல் பார்வையில் காதல் போல் தோன்றுவது இறுதியில் நச்சுத்தன்மையாக மாறும். இது வெள்ளிக்கு முற்றிலும் உண்மை. ஆம், வெள்ளியின் மேற்பரப்பு முழுவதும் நச்சு சல்பர் டை ஆக்சைடால் ஆன மேகங்களால் மூடப்பட்டிருப்பதால் அது 464 டிகிரி செல்சியஸுக்கு மேல் வளிமண்டல வெப்பநிலையை கொண்டுள்ளது. இது இந்த கிரகத்திற்கு செல்லாமல் இருப்பதற்கு போதுமான காரணங்களை வழங்குகிறது. ஆனால் இந்த காணொளிக்காக நமது அனிமேஷன் விண்வெளி வீரரை பிரத்யேகமாக கட்டப்பட்ட பாதுகாப்பு கவசம் மற்றும் விண்கலம் மூலம் நமது நட்பு கிரகமான வெள்ளியை ஆராய அனுப்புவோம். நமது துணிச்சலான ஹீரோ பூமியை விட்டு வெளியேறியவுடன் வெள்ளியை அடைய 100 நாட்கள் மட்டுமே ஆகும். ஆனால் வெள்ளி மீது தரையிறங்கும் இடத்தை கண்டுபிடிப்பது ஒரு பெரிய தடையாக இருக்கும். ஏனெனில் விண்கலம் சல்பர் டை ஆக்சைடால் ஆன விஷ மேகங்களால் சூழப்பட்டிருக்கும். அது மட்டுமன்றி மேலும் கீழே செல்லும் போது 220 மைல் வேகத்தில் வீசும் காற்றினால் தாக்கப்படுவீர்கள். நீங்கள் அதிலிருந்து தப்பித்து மேலும் 30 மைல்கள் அல்லது அதற்கு மேல் கீழே இறங்கினால் காற்று குறைந்து நச்சு மூடுபனிக்குள் நுழைவீர்கள். அதற்கு காரணம் வெள்ளி மீது மேகங்கள் சல்பூரிக் அமிலத்தாலான மழையை பொழிகின்றன. ஆனால் கிரகத்தின் வளிமண்டலம் மிகவும் சூடாக இருப்பதால் அமிலம் நடுவழியில் ஆவியாகி 10 மைல்களுக்கு மேல் தடிப்பாக இருக்கும் கந்தக அமிலத்தின் மூடு பனியை உருவாக்குகின்றது. ஆனால் கவலைப்பட வேண்டாம், எங்களின் சிறப்பு விண்கலம் உங்களை பாதுகாப்பாக வைத்திருக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. இருப்பினும் அங்கு வெப்பநிலை 300 டிகிரி செல்சியஸுக்கு மேல் அதிகரிக்கும் மற்றும் பூமியின் கடல் மட்டத்தை விட 10 மடங்கு அழுத்தம் அதிகமாக காணப்படும். நீங்கள் மேற்பரப்பை தொடும் நேரத்தில் இந்த அழுத்தம் 92 மடங்கு அதிகமாக இருக்கும். இது பூமியில் கடலுக்கு அடியில் அரை மைல் ஆழத்தில் இருக்கும் அழுத்தத்திற்கு நிகரானது. மேலும் மேற்பரப்பு வெப்பநிலை 465° C ஆக இருக்கும். இது பகல், இரவு மற்றும் ஆண்டு முழுவதும் மாறாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் விண்கலத்தை விட்டு வெளியேறி உங்கள் சிறப்பு கவசம் உங்களை பாதுகாப்பாக வைத்திருக்கும் பட்சத்தில் உங்கள் எடை சற்றே இலகுவாக இருக்கும். ஆம், வெள்ளி பூமியின் நிறையில் 91% இருப்பதால் உங்கள் எடை சுமார் 10% குறைவாகவே இருக்கு. ஆனால் உற்சாகமடைய வேண்டாம், இங்கிருந்து விஷயங்கள் மேலும் கடினமாகிவிடும். ஏனென்றால் வெள்ளியின் மேகங்கள் சூரிய ஒளியில் 90% பிரதிபலிக்கின்றன. எனவே மேற்பரப்பில் போதுமான வெளிச்சம் இல்லாததால் 2 மைல் தூரத்திற்கு அப்பால் பார்ப்பது மிகவும் சவாலானது. உங்கள் சிறப்பு கவசத்தில் ஆக்சிஜன் இல்லாமல் போனால் 96% கார்பன் டை ஆக்சைடு, 3.5% நைட்ரஜன் மற்றும் 1% குறைவான carbon monoxide, sulphur dioxide, argon மற்றும் நீராவி ஆகியவற்றால் ஆன அந்த வளிமண்டலத்தில் சுவாசிப்பது மிகவும் கடினமாக இருக்கும். சிறப்பு கவசத்தை கழற்றி நீங்கள் தவறு செய்தால் உயிரணு சேதம் மற்றும் புற்றுநோயின் அபாயத்தை அதிகரிக்கும் அதிக ஆற்றல் கொண்ட காஸ்மிக் கதிர்வீச்சினால் தாக்கப்படுவீர்கள். விண்வெளி வீரர் பாதுகாப்பாக பூமிக்கு திரும்புவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைந்துவிடும். மேலதிக தகவல் உங்களுக்கு தெரியுமா? வெள்ளியில் ஒரு நாள் என்பது 243 பூமி நாட்களுக்கு சமம் மற்றும் ஒரு வருடம் அல்லது சூரியனை சுற்றி ஒரு பயணம் 225 பூமி நாட்கள் மட்டுமே. அதாவது வெள்ளியில் ஒரு வருடத்தை விட ஒரு நாள் நீண்டது.